அனைவருக்கும் வணக்கங்க. நமது சேனல்ல திருவையாறு சப்தஸ்தான கோயில்களை பார்க்க போறோம். சப்தஸ்தானம் என்னன்னா, சப்தம் என்றால் 7, ஸ்தானம் என்றால் புனித இடம் என்று பொருள். எனவே 7 புனிதமான இடங்களை என்று கூறலாம். வாங்க பார்க்கலாம். இந்த ஆலயங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவையாறு கோவிலை சுற்றி ஒட்டியுள்ளது. அந்த கோவில்கள்: திரு ஐயாரப்பர் கோவில் திருவையாறு, திரு ஆபத் சகாயேஸ்வரர் திருக்கோவில் திருப்பழனம், திரு ஓதவனேஸ்வரர் திருக்கோவில் திருச்சோற்றுத்துறை, திரு வேதபுரீஸ்வரர் திருக்கோவில் திருவேதிக்குடி, திரு கண்டீஸ்வரர் திருக்கோவில் திரு கண்டியூர், திரு புவனேஸ்வரர் திருக்கோவில் திருப்பூந்துருத்தி, திரு நெய்யாடியப்பர் திருக்கோவில் தில்லைஸ்தானம். இனி வரும் வீடியோக்களில் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அருள்மிகு ஸ்ரீ ஐயாரப்பர் திருக்கோவில் திருவையாறு. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக உள்ளார். தேவார பாடல் பெற்ற 276 சிவாலயங்களில் இது 51வது தேவார தலமாகும். இங்கு சிவனுக்கு வேறு எங்கும் இல்லாத வடமாலை சாற்றப்படுகிறார்கள். அம்மனினுடைய 51 சக்தி பீடங்களில் தர்ம சக்தி பீடமா இந்த கோயில் விளங்குகிறது. அம்மனினுடைய பெயர் அருள்மிகு ஸ்ரீ அறம்வளர்த்த நாயகி. கோயிலினுடைய வெளிப்பிரகாரத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நின்று கொண்டு ஐயாரப்பா என உறக்கச் சொன்னால் 7 முறை திருப்பி கேட்கிறது. அந்த அதிசயம் இந்த கோயிலில் தான் இருக்கிறது. திருவையாறு பெயர் வர காரணம் இந்த தலத்தின் அருகில காவிரி ஆறு, குடமுருட்டி ஆறு, வெண்ணாறு, வெட்டாறு, அரசியலாறு ஆகிய 5 ஆறுகள் ஓடுகின்றன. அந்த 5 ஆறுகளினுடைய பொருளே திருவையாறு என்று பெயர் வர காரணமாயிற்று. மீதமுள்ள 6 தலங்களை நம்ம வீடியோவில் அடுத்தடுத்த பதிவில் பார்க்கலாம். இது போன்ற ஆன்மீக பதிவுகளை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.